Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோவே போடலை. ஆமாம், உடம்பு சரியில்லை. எப்படின்னா அது நானே இழுத்துக்கிட்டது தான், வேறு ஒன்றும் இல்லை. கொழுப்பு இல்லை, நானே இழுத்துக்கிட்டது. ரொம்ப முடியாமல் ஆகிட்டு. அப்புறம் என்னடானா இன்னொன்று விஷயம் என்னென்னா, பத்து கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கேன் உடம்பு சரியில்லாமல். ஐம்பத்தி மூணு கிலோ இருந்தவா நாற்பத்தி மூணு கிலோவுக்கு வந்துட்டேன். எல்லோரும் வந்து எல்லோரும் இல்லை, இன்னும் ரெண்டு பேர் கேட்காங்க டயட்டில் இருக்கீங்களான்னு கேட்காங்க. இன்னும் ரெண்டு பேர் கஸ்டமர் வந்து இன்றைக்கி திட்டுறாங்க, அப்படி என்ன விரதம் இருக்கீங்க, உங்களை சாமி வந்து இப்படி சாப்பிடாம இப்படி எலும்பு கூட ஆக சொல்லுச்சா அப்படின்னு கேட்டாங்க. அன்பில் கேட்காங்க. அதான் விரதத்தினால இல்லை, காய்ச்சல் உடம்பு சரியில்லை, அதனால் உட வெயிட் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோனா, நானும் சூர்யாவும் கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயில்னு வந்து ம பாண்டி மூணு கோயிலுக்கு போகிறோம். பாண்டி முனீஸ்வரர் கோயில், அப்புறம் மடப்புரம் காளியம்மன் கோவில், மீனாட்சி அம்மன் கோயில். இப்போ வந்து நைட்டு ட்ரெயினுக்கே போக போகிறோம். சூர்யாவோட அம்மா அவங்களாம் வந்து கேரளா போகிறாங்க. அவங்களுக்கு வந்து பதினோரு மணிக்கு ட்ரெயின். இப்போ எல்லோரும் ஆட்டோவில் போக போகிறோம். அவங்கள ட்ரெயின் ஏற்றி விட்டு அப்புறம் நாங்களும் ட்ரெயின் போய் ஏறி மதுரை போயிட்டு அங்கேருந்து மடப்புரம் போயிட்டு திரும்ப மதுரை வந்து சாமி கும்பிட்டு வர போகிறோம். எதுக்குன்னா ஒரு பத்து நாளாகவே, நீங்கள் நம்பினாலும் சரி அம்பாட்டியும் சரி, மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு வந்து நான் இது வரைக்கும் போனதே இல்லை. எனக்கு அப்படி ஒரு கோயில் இருக்குன்னே தெரியாது. முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன் லைட்டாக அந்த பேர் மட்டும். இப்போ ஒரு பத்து நாளாக அந்த அம்மா வந்து என்னைய வா வான்னு கூப்பிடுறாங்க. சரி கண்டிப்பாக போகணுன்ட்டு பத்து நாளாக ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் போக வாய்ப்பு வந்திருக்கு. போயிட்டு வந்துடுவோம். ஒரே தடங்கலாக வந்துட்டு இருந்துச்சு. அதையும் மீறி அந்த அம்மா என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. உண்மையாக தான் சொல்கிறேன், கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏதோ சரி உனக்கு கெட்ட நேரம் இருக்குது, இங்கே வா, கண்டிப்பாக என்னை வந்து பாருங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் வேறு என்ன, ஆமாம், எத்தனை பேர் எத்தனை சரி செய்யலாம் செய்தாலும் சரி, நம்ம கும்பிட்ற சாமியும் செய்த புண்ணியம் தர்மம், அது வந்து நம்ம தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி நம்மளை அது காத்து நிற்கும். அதுதான் உண்மை. ஆமாம், தெய்வமும் செய்த தானம் தர்மமும் முன்னாடி நின்று காக்கும். இன்னொன்று என்னென்னா, முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா, நீ பற்ற வைத்த நெருப்பு ஒன்று பற்றி எரிய காத்துட்ருக்கு, அப்படி தானே வரும், எப்படியோ வரும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து நம்ம இப்போ நான் நல்லா இருக்கேன், ஒருத்தவங்க என் கண் முன்னாடி கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க கெட்டவங்க அப்படி அர்த்தம் கிடையாது. இந்த மனித பிறவியே வந்து கர்மாவை கழிக்கிறதுக்காக மட்டும்தான். இதெல்லாம் தெரிஞ்சால் அப்படி பேச மாட்டாங்க யாரும். இந்த பிறவியே வந்து நம்மளை எல்லாருமே நம்ம எல்லாருமே மனித பிறவியே வந்து கர்மாவை கழித்து மோட்சம் முக்தியை தேடி போகிறதுக்கான பயணம் தான் இந்த ஒரு மனித பிறவி. அது தெரியாமல் தான் எல்லாரும் ஆடாத ஆட்டமானு ஆடுறாங்க தலைவர் கோலமாக.
இப்போ வந்து நான் இப்படி நான் வந்து எப்படி வேணால் இருந்துட்டு போகிறேன், எப்படி இருந்தாலுமே அது வந்து என்னோடய கர்மாவை நான் கழித்து நான் முக்தியை தேடி போகிறேன் அப்படின்னு எனக்கு ம எனக்கு மன நிறைவு இருக்குது. நான் கஷ்டப்படுறேன்னா என் கர்மா கழியுது அப்படின்னு நான் சந்தோஷம் தான் படணும். நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஆணவத்தில் செய்யாத பாவம் பண்ணாத பாவம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இன்னும் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுக்கு இன்னும் வந்து முக்திக்கான வழி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இன்னும் கர்மாவை நீங்கள் இன்னும் இன்னும் பிறவிகள் எடுத்து கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று என்னென்னா, நிறைய பிறவிகள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இன்னொன்று என்னென்னா, பிறவி முக்திங்கிறது வந்து வேண்டாம், எனக்கு பிறவியே வேண்டாம், எனக்கு முக்தி தான் வேணும் அப்படின்னு நினச்சி போகிறது தான். சில பேர் வந்து தே பாவம் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு யார் மனசையும் இது புண்படுத்துறதுக்காண்டி இல்லை, ஒரு சொல்கிறேன், இந்த ஜென்மத்தில் நீங்கள் பாவம் பண்ணுறீங்க, எல்லாருமே அடுத்த ஜென்மன்ற ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் பண்ணுறாங்க. ஆனால் இப்போல்லாம் உடனே உடனே கேட்குது சாமி. நம்ம பண்ணுற பாவத்தை நம்ம பிள்ளைகள் அனுபவிக்கும், ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளைகள் அனுபவிக்கும், அதுக்கப்புறம் நம்மளும் அனுபவிப்போம். அடுத்த ஜென்மத்தில் தானே அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்த ஜென்மத்தில் கை கால் இல்லாமல் பிறந்துட்டா, கண்ணு தெரியாமல் பிறந்துட்டா, சொல்லுங்களேன், ஏதாவது பிறந்துட்டா, அப்படி இருக்கவங்கள வந்து நான் குறை சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அடுத்த பிறவியை பற்றி எண்ணமே இல்லாமல் பயமே இல்லாமல் பாவம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்கிறேன் இது. நீங்கள் செய்கிற பாவத்தை உங்கள் பிள்ளைங்க அனுபவிக்கும் ஒன்று, ரெண்டாவது நீங்களும் இதே ஜென்மத்தில் அனுபவிப்பீங்க, மூணாவது அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிப்பீங்க. இப்போ வந்து இது எல்லாம் உணர்ந்தவங்க, கர்மா அப்படிங்கிறவங்கள உணர்ந்து நல்லவங்களாக வாழ்கிறவங்க வந்து முக்தி, இது இந்த ஜென்மத்தோடைய முக்தி அடைஞ்சிருவாங்க. இன்னொன்று வந்து இந்த அல்ப அழியிற உடம்பை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக எல்லாரும் நிறைய தவறுகள், அந்த பாவம் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து திருப்திப்படுத்த வேண்டியது, சந்தோஷப்படுத்த வேண்டியது நம்ம இந்த உடலை கிடையாது, ஆன்மா. ஆன்மா இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா உடலுக்கு அழிவு, ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா உங்களை ஆறுதல் படுத்த உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. ஒன்று ஒரு சில பேர் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு ஷாப்பிங் போவாங்க, மூவி போவாங்க, கோயில் போவாங்க. உங்களை சுற்றி ஆறுதல் சொல்ல யாராவது ஏதாவது உறவுகள் இருப்பாங்க இல்லையா? ஆனால் செத்ததுக்கப்புறம் நீங்கள் செஞ்ச பாவ புண்ணிய கணக்குனால உங்கள் ஆன்மா வந்து அனாதையாக பரிதவிச்சுக்கிட்டு அலையும். அப்போ வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்க அங்கே. நீங்கள் செஞ்ச பாவம் புண்ணியம் மட்டும்தான் கூட இருக்கும். அதனால் ஆன்மா வந்து ஒரு ஆறுதல், அதாவது ஆன்மா சாந்தி அடையும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சாந்தி இல்லாமல் பரிதவிச்சுட்டு அலையும். அதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்து ஆன்மாவை நினச்சி கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு பயந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு போயிடணும், அவ்வளோதான். நம்மளை தான் யாருமே பார்க்கலையே, நம்ம வந்து சாமி என்ன பார்த்துக்கிட்டா இருக்குது, சாமி வந்து சாட்சியாக சொல்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப ரொம்ப பண்ணக்கூடாது. மனசாட்சி இறைசாட்சி ரெண்டுமே வந்து நின்று கேள்வி கேட்கும் நம்மக்கிட்ட, நம்ம தான் பதில் சொல்லணும். அதனால் பார்த்துருக்கணும். கர்மா வந்து விடாது. எந்த சாமியை போய் எந்த கோயிலில் போய் கட்டி பிடிச்சி சாமியை கட்டி பிடிச்சாலும் கர்மா கேட்கும், விடாது. அதனால் கோயிலுக்கு போகிறத விட பாவம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோயிலுக்கு போகிறேன், எனக்கு வந்து ரெண்டு இது இருக்குது. எப்படின்னா, இப்போ கோர்ட்டில் கேஸ் போட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ரெண்டு இது இருக்குது. அதுக்காண்டி தான் இது ஒரு கேஸ் போடுற மாதிரி தான். அவங்க வந்து நீதி, மடப்புரம் காளி வந்து நீதி தேவதை, பாண்டி முனீஸ்வரர் வந்து நீதி தேவன்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து நீதி சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் எனக்கு ரெண்டு விஷயத்துக்காண்டி நான் போகிறேன். அது ரெண்டுமே எனக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே எப்படி உங்களுக்கு ஒரு குட்டி விலாக் மாதிரி இதில் எடுத்து காமிக்கிறேன். விஷயத்த வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஆக போகுது, குழந்தை இல்லை. அது வந்து நான் வந்து நிறைய கோயில் போவேன், சாமி கும்பிடுவேன். அது எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் நான் சாமி மேலே கோவப்படலை? என் தலையெழுத்து, கர்மா. எனக்கு வந்து இது இத்தனை வருஷமாக குழந்தை கொடுக்கலனா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இப்போ கொடுத்தா நீ கஷ்டப்படுவ, ஏதோ ஒன்று இனிமேல் தான் உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து என்னோடய விதி, என்னோடய கர்மா. அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். எந்த பிரச்சனையுமே இல்லை எனக்கு. இதை வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லி என் மனசை காயப்படுத்தியிருக்காங்க. ஒரு கல்யாண வீட்டில், சொந்தக்காரங்க கல்யாண வீடு, தம்பி இப்போ அதை பார்த்தா அவங்க வந்து அதில் ஒரு ஆள் பண்ண தப்புக்காண்டி நான் அவங்கள சொல்லி மொத்த குடும்பமும் இந்த வீடியோ பார்ப்பாங்க, வருத்தப்படுவாங்க. வேண்டாம். எனக்கு சொந்தக்காரங்க தம்பி கல்யாணத்துக்கு போயிருந்தான். எங்கள் அக்காவும் முன்னாடி நின்னா, சரி நானும் முன்னாடி நின்னேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தங்க அவங்க வந்து எனக்கு எங்கள் சித்தியோ சித்தப்பாவோ பெ பெரியப்பாவோ யாருமே கிடையாது. அவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்க. அப்போது எனக்கு குழந்தை இல்லைங்கிறத கொஞ்ச நேரம் முன்னாடி தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாம் கேட்டுக்கிட்டு நான் முன்னாடி போய் நிற்க, என்னைய தள்ளி போய் நில்லுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு அழுகை வந்துடுச்சு. தூரமாகவே வந்துட்டேன். அங்கே விட்டு அந்த இடத்த விட்டே நகர்ந்து வந்துட்டேன். இன்னொரு இடத்துக்கு வளகாப்பு வீட்டுக்கு வளையல் வாங்கிட்டு போயிருந்தேன். என்னை வளையல் போடவே சொல்லலை. வள மூணு வளகாப்பு ரெண்டு வளகாப்பு வீட்டில் அவமானப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து அழுதுருக்கேன் நிறையா. இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய நிறைய இந்த மாதிரி நம்மக்கிட்ட இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் இன்றைக்கி பணக்காரியாக இருப்பேன், நாளைக்கு பிச்சைக்காரியாக மாறிடுவேன். இன்றைக்கி பிச்சைக்காரியாக இருப்பேன், நாளைக்கு பணக்காரியாக மாறிடுவேன். எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை, எதுவுமே. அதனால் இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே அல்ப மனுஷ ஜென்மந்தான். அதனால் யாரும் யார் மனசையும் புண்படுத்தாதீங்க தயவுசெய்து. நான் நிறைய குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு அவமானப்பட்டிருக்கேன். யாருமே அந்த மாதிரி யாரையுமே யாருமே அவமானப்படுத்தாதீங்க தயவுசெய்து. நிறைய இடங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு நான் அவமானப்பட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இது வந்து பாவம் உண்மையிலே. அந்த நான் வந்து வந்து கண்ணீர் விடுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வயிறெறிஞ்சு சாமிக்கிட்ட சொல்லி அழுவேன். அப்படி அந்த பாவம் எல்லாமே ஒருத்தங்க வந்து த தெய்வத்துக்கிட்ட போய் அழுது வயிறெறிஞ்சு அழுது முறையிடுற அளவுக்கு கொண்டு வந்து விடவே விடாதீங்க. அது பெரிய பாவம் இருக்கிறதுலையே, அதை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். அதனால் அந்த மாதிரி நிறைய நான் மனசுக்குள்ளே நிறைய வ சாமிக்கிட்ட போய் அழுதுருக்கேன், சொல்லி சொல்லி கீழே தரையில் முட்டி முட்டி அழுதுருக்கேன். அதெல்லாம் வந்து பெரிய பாவம். நாளைக்கு இப்போ வந்து அடுத்தவங்கள வந்து நீங்கள் சொல்கிறீங்க இப்படி கொ நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கே அப்படி ஏதாவது ஆயிட்டுனா என்ன பண்ணுவீங்க? குழந்தை இல்லாமல் என்ன வேணால் நடக்கலாம். நாளைக்கு என்ன நடக்குன்னு நம்மளுக்கு இன்றைக்கி தெரியாது.
நீங்கள் இன்னைக்கு வந்து நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ அடுத்தவங்கள வந்து நீங்கள் மனசை காயப்படுத்தலாம். நாளைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் பயந்து, தெய்வத்துக்கு பயந்து, கர்மாவுக்கு பயந்து வாழணும். நான்லாம் ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப கவனமாக இருந்து பண்ணுவேன். கர்மா எதுனாலும் நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குழந்தையே இல்லை, இருந்தாலும் ரொம்ப பயமாக கர்மா கர்மாங்கிற பயந்து இந்த மனசாட்சிக்கு தெய்வத்துக்கு கர்மாவுக்கு பயந்து பயந்து வாழ்ந்துட்டுருக்கேன். நிறைய பேர் ஆனால் இப்படி இருக்கிற நான் தான் கஷ்டப்படுறேன், எல்லாம் பண்ணுறவங்க நல்லா தான் இருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல, அனுபவிப்பாங்க இன்னும். அது மாதிரி இன்னொன்று என்னென்ன சொல்லணும்னு நினச்சேன். முன்னாடி உள்ள ராஜி எப்படின்னா, எனக்கு வந்து நிறைய நல்லா ஏதோ பண்ணிட்டாங்க, அதனால தான் எனக்கு ரொம்ப முடியாமல் அது சில பேர் நம்பலாம் நம்பாமல் இருக்கலாம். எனக்கு தெரியும் என்ன நடக்கு, எனக்கு சுற்றி என்ன நடக்கு, எனக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு நான் கும்பிட்ற சாமி வந்து எனக்கு உடனே உடனே காட்டி கொடுக்கும். அப்போ வந்து முன்னாடி உள்ள ராஜி யார் என்ன பண்ணாலும் நல்லா இருங்கடா அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அப்படி கிடையாது. மாலை போட்டு சொல்கிறேன், நல்லா அனுபவிப்பீங்க, அதை நானும் பார்ப்பேன், நல்லா அனுபவிப்பீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் டெய்லியும். முன்னாடி உள்ளவா நல்லா இருங்க எங்கே இருந்தாலும் அப்படி. இப்போ அப்படி கிடையாது. ரொம்ப நல்லவளாக இருந்தால் காலடியில் போட்டு கீழே மிதித்து நசுக்கிடுறாங்க. ரொம்ப நல்லவளாக இருக்க வேண்டாம். கேடு செய்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம் இனிமேல். நான் அப்படி நினைக்க மாட்டேன் இனிமேல். கேடு செய்கிறவங்க கெட்டு அழிய தான் செய்யணும். ஓகே, மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டேன். ஏன்னா நம்ம நம்ம வந்து இந்த இதால் நம்ம ப ரொம்ப மனசும் நம்மளும் படுற பாடு இருக்கே, அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கடவுள் பதில் சொல்லியே ஆகணும். எனக்கு நான் கேட்குற கேள்விக்கு கடவுள் எனக்கு பதில் சொல்லணும், கண்டிப்பாக சொல்லுவாருன்னு நம்புகிறேன். ஏன்னா நமக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், நம்ம எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம், ஏதாவது கெட்டது பண்ணியிருக்கோமா இல்லை. எனக்கு தெரியும் இல்லையா நான் அப்படி வாழ்ந்துட்டுருக்கேன்னு. அப்போ வந்து நான் தெய்வத்திட்ட, நான் மனுஷங்கக்கிட்ட கேட்க வேண்டாம், நான் இதெல்லாம் பண்ணனே, நீ என்னைய பார்த்து இப்படி பேசிட்டியே அப்படின்னு நான் இவங்கள்ட்ட கேட்க மாட்டேன். அங்கே கேட்பேன், நான் இப்படி செஞ்சனே, நான் இப்படி இருந்தனே, நீ என்னை எனக்காக நீ தான் எனக்கு நியாயம் கேட்கணும் அப்படின்னு நான் அங்கே கேட்பேன். எங்கே கிடைக்குமோ அங்கே கேட்டால் தான் பவர் இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து கேட்கணும். மற்ற இடத்துல கேட்குறது வேஸ்ட்டு. அதுக்கு தான்.
ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ட்ரிப் மாதிரி போகிறோம், நானும் ராஜி அக்காவும். ஸோ வந்துட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா போகிற vlogsல கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். கைஸ் பாருங்கள், ராஜி அக்கா வந்து இட்லி சாப்பிட உட்காந்துட்டாங்க. Then we have some families over here. அதே மாதிரி ஆம், என்ன சொல்கிறது, என்ஜாய் பண்ணுறோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வர எல்லா vlogsலேயும் நம்ம பார்ப்போம். ஓகே, எஸ். ஏ காய்ஸ் பாருங்க, இதுதான் நம்ம கேரளத்தின் பைங்கிளி. ஆமா, சுந்தரி. ஆமா, அவ அவங்க ஹேர் வந்து ஒரிஜினல் ஹேர். அது என்ன ஆயில் போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. பட் பட் ஏதோ ஒரு ஆயில் போடுறாங்க அவங்க. அந்த ஆயிலோட சீக்ரெட்ஸ் கண்டிப்பாக நம்ம கிட்ட சொல்லுவாங்க. எஸ்.
பாருங்க கைஸ், ராஜி அக்கா பாருங்க கைஸ், ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ஃபேஸில் நான் இவ்வளோ ஸ்மைல்ஸை பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. கண்டினியூ பண்ணுவோம். எஸ் கைஸ், இந்த முன்னாடி போகிறவங்க பார்த்தீங்களா கைஸ், கேரளத்தின் பைங்கிலி கைஸ் இவங்க ரெண்டு பேரும். பாருங்க கைஸ், பாருங்க. எஸ், இவங்களோட இந்த ப்ளூ சாரி இருக்குல்ல கைஸ், அவங்களோட ஹெர்பல் ஹேரோட அந்த சீக்ரெட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கைஸ். ஏன்னா என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, வித்தின் டென் டேஸில் ஹேர் வளர்ந்துக்கிட்டே இருக்கு கைஸ். அது எப்படின்னு எனக்கு தெரியல கைஸ். கிளம்பிட்டோம் கைஸ், எங்களோட பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ்.
டோராவின் பயணங்கள், டோரா புஜ்ஜி.
எங்கள் எஸ், வாங்க நண்பர்களே.
இவ தான் டோரா மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கா.
எஸ், வாங்க நண்பர்களே, ஒன்னா சேர்ந்து போலாம்.
எங்க இப்போ எங்க வந்திருக்கு?
அக்கா வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க கைஸ், இந்த ட்ரெயின் எங்கே போவோம், அந்த ட்ரெயின் போவோம், எங்கே போகணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அக்காவுக்கு வந்துட்டு இந்த ட்ரெயினில் போகணுமா கைஸ். ஆமாம், இது வந்து ஆக்சுவலி வந்தே பாரத், ஐ மீன் திருநெல்வேலியிலேருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகும்.
சென்னை போகுது.
திருநெல்வேலி டு சென்னை. ஆமாம், அக்காவுக்கு வந்துட்டு இந்த ட்ரெயினில் தான் போகணுமா. ஆக்சுவலி நம்ம போகிற இடம் ஸ்பாட் வந்துட்டு மதுரை. பட் அக்காவுக்கு வந்து இந்த ட்ரெயின் தான் போகணுன்னு சொல்கிறாங்க. பட் பார்ப்போம், நமக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் சென்னை போவோம், கோவா போவோம், நெக்ஸ்ட் அப்ராட் கண்ட்ரீஸ்க்கு போவோம், எல்லா கண்ட்ரீஸ்க்கு கண்டிப்பாக போவோம். அக்கா சிரிக்கிறாங்க, நடிச்சிட்டு இருக்காங்க நண்பர்களே.
இப்ப கேளு.
நண்பர்களே, கைஸ், இந்த குட்டி ഈ കൊച്ചിന്റെ இந்த அழகியோட பொண்ணுதான் இந்த அழகி, இந்த அழகியோட பொண்ணுதான் இந்த அழகி.
அவங்களோட டாட்டர்.
ஆமா நண்பர்களே, நண்பர்களே, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்காக நான் ஒரு என்ன சொல்ல,
ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கா, கெஞ்சிட்டு இருக்கா.
ஆனா இங்க இருந்து வருது, இங்க இருந்து வரல நண்பர்களே, ஒண்ணும் பண்ண முடியல. மேக்சிமம் ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம் நண்பர்களே.
கேளு கேளு, கண்டினியூ பண்ணு. ஆமா, கேரளா அவங்க. தமிழ் நல்லா பேசுதா. நான் தமிழ் தான். தருவ தருவை மேலப்பாளையம்
எங்க கூட எங்க காணோம்.
தருவை. ஆமா,
സുന്ദരാന്റിക്ക് ഞാൻ കൊടുത്തോളാം, അമ്മ ഇങ്ങോട്ട്. ഞാൻ സുന്ദരാന്റെ അമ്പലത്തിൽ അമ്പലത്തിൽ പോയി സുന്ദരാന്റെ പേർക്ക് ഒരു അർച്ചന ചെയ്ത് നീ ആന്റി ആന്റി ആന്റിയുടെ ആന്റിയുടെ എല്ലാ
ஒரு அர்ச்சனைக்கு ஐநூறு ரூபாயா? பகல் கொள்ளையா இருக்கு.
അമ്മ എന്തിനാ നിലവിളിക്കുന്നത്? എന്തിനാ എന്തിനാ നിലവിളിക്കുന്നത്?
சண்டை போட்டுக்கிறாங்க ஐநூறு ரூபாய்க்கு.
അവരെ വന്നാ പിച്ചെടുക്കുന്നത് ഇങ്ങനെ അമ്മായി.
ஐநூறுரூவா கொடுத்தா அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுவாங்களாம் கோயில்ல.
ഇതൊന്നും அப்பா அம்மா ஒரு பைசா தராது. ஆமா அம்மா அம்மால அച്ഛൻ രാമസുക്കു ആണെങ്കിൽ
ஒரு அர்ச்சனைக்கு ஐநூறு ரூபாயா சூர்யா? ஐநூறு ரூபா கேக்குறாள் ஒரு அர்ச்சனைக்கு. பத்து ரூபா தானடா கேட்பாங்க.
நண்பர்களே, நீங்க அமைதியா இருக்கலாம். ஓகே, எஸ்.
காசு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அம்மா, ஆனா அம்மா அம்மா எப்படி தெரியுமா கைஸ், உங்களுக்கு தெரியுமா கைஸ், நான் எங்க அம்மா கிட்ட ஒரு டூ தௌசண்ட் கேட்டேன் கைஸ். ஆனா எங்க அம்மா வட்டி முதலுமா எடுத்துட்டு எனக்கு காசு கொடுத்துருக்காங்க கைஸ். இப்படிப்பட்ட ஒரு அம்மா எங்கேயாச்சும் கிடை அது ஒரு நாள்ல கைஸ், உங்களுக்கு முன் I think day before yesterday நினைக்கிறேன் கைஸ், ஒரு டூ தௌசண்ட் கேட்டேன் கைஸ்.
வட்டி முதல்ல எடுத்துட்டு எப்படி கொடுத்தாங்க?
அதுல இருந்து எங்க அம்மா வந்து அதோட ப்ராஃபிட் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா எனக்கு கொடுத்தாங்க கைஸ்.
இரநூறுவா வட்டியா?
ஆமா கைஸ், அப்படிப்பட்ட ஒரு அம்மா கூட நான் வந்து இருக்கிறேன் கைஸ்.
கேஸ் போட்டுருவோமா? கேஸ் போட்டுருவோமா?
கேஸ் கொடுக்கவும் முடியல, முழுங்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல கைஸ்.
கொடுப்போம். இது வந்து கந்து வட்டியா இருக்கு. இரநூறுவானா பத்து பைசா வட்டி.
ஆமா கைஸ், ஏன்னா நான் வாங்க சொல்லலையே, என்கிட்ட வாங்க வாங்குறீங்க?
பத்து பைசா வட்டி. என்னக்கா அப்படி அநியாயம் பண்றீங்க?
ரொம்ப கஷ்டமா இருக்கு கைஸ், நினைச்சா அழுக வருது. பட் எதுவுமே பண்ண முடியல கைஸ்.
பெத்த புள்ளட்ட வட்டி வாங்குறீங்க.
லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கேன். சரி, நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும் கைஸ். ஆமா கைஸ், இதெல்லாம் பார்த்தா ராஜிகாக்கு சிரிப்பா இருக்கு கைஸ்.
ஐநூறுவா வரல கடைசியில. ஐநூறுவா இன்னும் வந்த பாடு இல்ல. ஐநூறு ரூபாய்க்கு
அது வீடியோ கட் பண்ணிருங்க கைஸ். நண்பர்களே, எங்க
எவ்வளவு தராங்க? ஐநூறு வருதா?
கைஸ் இங்க பாருங்க கைஸ், ஐநூறுரூவா கேட்ட இடத்துல புது நோட்ல இரநூறுபா கொடுத்துட்டாங்க கைஸ். பெரிய தங்கம் கைஸ். அவங்க கால் இப்படி விழாங்க. ஆமா கைஸ்.
பாட்டு பாடு, அம்மா பாட்டு.
தாயன்புக்கே ஈடேதம்மா ஈடேதம்மா கைஸ்.
இரநூறு.
ஒரிஜினல் அம்மா வந்து இது கைஸ், இது வந்து டூப்ளிகேட் கைஸ். ஆமா அப்பா
ஃபர்ஸ்ட்
கைஸ், இது வந்து ஒரிஜினல், இது வந்து டூப்ளிகேட். ஓகே, ஸோ வந்து யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க வந்து ஒரிஜினல் அம்மா, இது வந்து டூப்ளிகேட் அம்மா கைஸ். ஆமா, அப்படி இவங்களுக்குள்ள twenty five years friendship guys.
இப்ப இரநூறு ரூபா கொடுத்தது யாரு?
Thirty thirty two thirty two sorry guys, sorry thirty two years friendship guys.
முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் நட்பு.
இவங்களுக்குள்ள சின்ன வயசுல இருந்தே ஒன்னா பழகி ஒன்னா படிச்சு ஒன்னா வளர்ந்து இப்பவும் அதே ஃப்ரெண்ட்ஷிப்ல நீண்டிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற நம்மளோட சொசைட்டில இல்ல கரண்ட் மாடர்ன் எரால நமக்கு வந்துட்டு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குமான்னு கூட தெரியல. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் எப்படின்னா, தேவைக்கு நம்மள யூஸ் பண்ணிட்டு தேவைக்கு அப்படியே த்ரோ பண்ற சுச்சுவேஷன் இருக்கு. பட் அந்த சுச்சுவேஷன்லயுமே இன்ன வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் ஆகட்டும் நெகட்டிவ் ஆகட்டும் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாம இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்.
எப்படி ஒரு பார்ட்னர் ஒரு பார்ட்னர்ஷிப் எப்படி ரன் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு.
So happy to say this.
இரநூறுவாய்க்கு இவ்வளோ பேச்சு, ஐநூறுரூவா கொடுத்தா ஐநூறுரூவா வந்திருந்தா பத்து நிமிஷம் பேசியிருப்பா.
Guys, என் அம்மா என்ன வந்து கேரளா போகிறாங்க, நம்மளோட நேட்டிவ்க்கு போகிறாங்க. ஸோ அவங்கள நம்ம சென்ட் ஆஃப் பண்ண போகிறோம். எஸ், நானும் ராஜி அக்காவும் வந்துட்டு சென்ட் ஆஃப் பண்ண போகிறோம். ஓகே, எஸ். இவங்க எல்லாரும் கிள எங்கள் அம்மா வந்துட்டு கேரளா கிளம்புறாங்க கைஸ். வழி அனுப்பி வைக்கிறதுக்கு அக்கா வந்து வழி அனுப்பி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க கைஸ். ஆமாம், பாய். இனி நாங்கள் நெக்ஸ்ட் வந்து அப்படியே மதுரைக்கு கிளம்ப போகிறோம், நானும் ராஜி அக்காவும். ஓகே மா, பாய். இந்த அண்ணன் வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல கைஸ்.
திஷ்டி கழிக்கிறாங்க.
ட்ரெயினுக்கு வந்து திஷ்டி கழிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். ட்ரெயின் பக்கத்துல இருந்து என்னமோ பண்றாங்க கைஸ். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க. ஆமா கைஸ், அதுக்கு லாக் வைக்கிறதுக்கு தான் கைஸ் அவங்க வந்துட்டு அந்த ஆமா ஃபயர் வச்சிருக்காங்க.
தீ வச்சிருக்காங்க.
ஆமா, ஓகே. ஜிகிரி தோஸ்து கைஸ் ரெண்டு பேருமே. ஆமா, கிளம்புறாங்க. ஒரு யானையும் ஒரு எறும்பும். எப்படி பாத்தீங்களா?
ஐயோ, யானையும் எறும்புமா? சரி, அழகு குட்டியை போய் இப்படி சொல்லிட்டிய.
ஆமா கைஸ்,
அழகு கேரளா குட்டி.
கேரளா பெண்கிளியாக்கும் ரெண்டு பேரும், பைங்கிளியாக்கும் ரெண்டு பேருமே கேரளா பைங்கிளி. ஆமா,
பைங்கிலிஸ் பைங்கிலிஸ்
ஒத்தையில நீ போனா அது நியாயமா,
உடனே
நானும் வரேன் ஒரு ஓரமா. கைஸ் ட்ரெயின் கிளம்பிருச்சு. கைஸ் ட்ரெயின் கிளம்பிருச்சு. ஆமா, எல்லாரும் போயிட்டாங்க. பை சொல்லியாச்சு. எஸ் எஸ், பை சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு.
எல்லாரும் ட்ரெயின்ல போயிட்டாங்க.
ஆனால் இப்போ எல்லாருமே இந்த பாலருவின்னு ஒரு ட்ரெயின் இருக்குது. ஆக்சுவலி இது வந்துட்டு தூத்துக்குடியன் டு பாலக்காடு போகிற ட்ரெயின் இந்த இது. ஸோ அதனால இருக்க எல்லா கூட்டமும் இதில் ஏறிடுச்சு கைஸ். இப்போ பாருங்கள், திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு ரொம்ப அமைதியாக ரொம்ப சைலண்ட்டாக அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நாங்கள் மதுரை போகிறோம் பார்த்தீங்களா. மதுரை வந்து எப்படி தெரியுமா, ஒரு தூங்கா நகரம். எப்போ பாருங்க ஆள் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும் கைஸ்.
இந்த அண்ணன் உன்னைய பார்த்து நீ பேசிட்டு வந்தல தன்னால பார்த்து மண்டே மண்டே ஆட்டி என்னை பார்த்து சிரிக்காங்க, பைத்தியமா இருக்குமோ அப்படின்னு
மேபி இருக்குமோ, என்ன பண்ணுறது கைஸ், ஒன்றுமே பண்ண முடியாது.
என்னைய பார்த்து சிரிக்காங்க.
ஆமாம் கைஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம் கைஸ். மதுரை பயணங்கள்.
டோராவின் பயணங்க. எங்க நம்ம போறோம்?
ஆமாம், மதுரைக்கு, தூங்கா நகரத்துக்கு, தூங்கா நகரத்துக்கு
எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்? எங்க நம்ம போறோம்?
Guys. Array Bhaiya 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 going guys, Bhaiya fans going.
கைஸ், இந்த இடத்துல நாங்கள் ஒரு பர்சனை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். யாருன்னு தெரியுமா?
கவியதான்
கவியா. Such a good person guys. அவ அவ அவங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட் தான், பட் சம் சுச்சுவேஷன்ஸ் அவங்களால வர முடியாத சுச்சுவேஷன் ஆகி போயிடுச்சு.
வர முடியலை காரணத்தினால்.
காரணத்தினால் நாங்கள் வந்து அந்த பயணத்தை வந்து ஆரம்பிச்சிட்டோம். யா, இன்னும் நிறைய vlogs வரும் கைஸ். டீ காஃபி நோ குடிக்க மாட்டோம்.
ஏன் குடிப்போமான்னு கேட்டாப்புல.
இல்லை கைஸ், நம்ம வந்துட்டு குடிக்க மாட்டோம். கைஸ் இங்கே பாருங்க கைஸ், கைஸ் கூட்டம் அதிகமாக இருக்குது கைஸ். அது எங்கே போகிறதுன்னே தெரியல.
அங்கே சண்டை நடக்குது அடுத்த பிளாட்ஃபார்மில். அப்படியே நம்ம நம்ம வாசம்
அவங்க வந்து தமிழ்லே பேசுகிறாங்க. எப்படிங்க கைஸ், யாருக்குள்ளே எப்படி கூடி வந்து தட்டுறான்னு பாருங்க.
அந்த சைடு அந்த சைடு கூடி ஏறணும் பிளாட்ஃபார்ம் வழியா.
பாருங்க கைஸ், அந்த சைடு கூடி ஏறாம இங்கே வந்து அவ தட்டிக்கிட்டு இருக்கா.
ஆப்போசிட் சைடு வழியே வந்து ஏறுறாங்க தட்டி, கதவை தட்டி. அப்படி ஏற விட மாட்டுறாங்க.
ஆமாம், டிடிஆர் விட மாட்றாங்க. பாருங்க கைஸ்.
செல்ஃபி கேமரால அழகா இருக்குண்டா.
கைஸ் நானுமே அழகாக இருக்கேன் கைஸ். ஆ
நான் வந்து இட்லி வச்சுருக்கேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வரையில் ஜங்ஷனில் அங்கே சாப்பிட்டுட்டோம் கடையில். என்ன கடை? இட்லி கடையா? ரோட்டு கடையா? ரோட்டு இட்லி கடை அப்படிங்கிறதுல இட்லி சாப்பிட்டோம். எனக்கு வந்து ரொம்ப பசி அடங்கலை, அதனால பார்சல் மூணு இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சாப்பிட போகிறேன்.
கைஸ் அப்படியே டெய்லி சாப்பிட்ற மாதிரி கைஸ், அப்படியெல்லாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவாங்க, வீக்லி ஒன்ஸ். அது பசிச்சா மட்டும்தான். ஆமாம், ஒரு ராஜிக்காக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஆமாம், மோரோவர் சீக்கிரமாக ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஏன்னா நீங்கள் வந்து கேட்கலாம் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா ராஜியக்கா வந்துட்டு டெய்லி ஒன் டைம் தான் சாப்பிடுவாங்க, மீதி டூ டைம் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் வீக்லி அப்படின்னா டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் தான் சாப்பிடுவாங்க, மீதி நாள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. என்ன ரீசன் எனக்கு தெரியலை. பட் சம் ப்ராப்ளம்ஸ் மேபி அது என்ன வேணாலும் இருக்கலாம். பட் சாப்பிடாம இருக்கக்கூடாதுல்ல கைஸ். நீங்கள் அப்புறம் யார் இந்த யூடியூப் சேனலை ரன் பண்ணுறது சொல்லுங்கள்.
சாப்பிடாம இருந்து இருந்து வயிறு புண்ணாயிட்டு.
ஆமாம், எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் இப்படி போ இப்படி பண்ணோம். அடுத்து அக்கா கூடிய சீக்கிரம் வந்து within two two thousand twenty சிக்ஸில் கண்டிப்பாக அக்கா வந்துட்டு மோரோவர் லண்டனில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். யூகே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், வித் காட்ஸ் கிரேஸ், உங்கள் கிரேஸ் கண்டிப்பாக அக்கா அங்கே வந்துடுவாங்க. ஆமாம், நான் இந்த இயர் ஆமாம் நான் இந்த இயர் போயிடுவேன், ஆகஸ்ட்டில் கிளம்பிடுவேன்.
அங்கே போய் விளாக் போடுவோம் சேர்ந்து.
அக்கா வந்துட்டு டூ டூ மந்த் இல்லை, ஒரு த்ரீ மந்த் கழித்து வருவாங்க.
ரெண்டு மாதம் கழிச்சு வருவேன்.
ஆமாம், ஸோ நெக்ஸ்ட் நம்ம நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான vlogs ஃப்யூச்சரில் நிறையா இருக்குது, நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம் நண்பர்களே. உங்களோட சப்போர்ட்ஸ் அதே மாதிரி எப்போவுமே உங்களோட லவ் சப்போர்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டே இருங்க. நம்ம அதை வாங்கிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து துளசிங்கிற பாப்பா வந்து வீட்டுக்கு வரீங்களா அக்கா, வாங்க அக்கா அப்படின்னு மெசேஜ் நம்ம வீடியோ போட்டோம்ல இப்போ யூடியூப்ல.
அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது துளசி அக்கா, நாங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு வரோம் நண்பர்களே. எஸ், அக்கா வந்துட்டு ரொம்ப டயர்டாகி காஃபி குடிச்சிட்டாங்க. ஆமாம், உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
டீ பைத்தியம்.
அக்காவோட சாப்பாடு என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? Tea, coffee, milk mist biscuit இருக்குது தெரியுமா? அந்த ஃபைவ் ருபீஸோட, அதுதான் அக்காவோட சாப்பாடு. ஆமாம், நான் சொல்கிறது உண்மை, காட் ப்ராமிஸ், நான் பொய் சொல்லலை. வேணா கேட்டு பாருங்க.
டார்லிங், உங்கள் சாப்பாடு என்னதுடா?
டீயும் பிஸ்கட்டும்.
ஆமாம்.
அஞ்சு ரூபா மதிப்பு பிஸ்கட்.
ஆமாம், அதனால தான் அவங்க இவ்வளோ ஆள் புச்சிட்டிக்காக இருக்காங்க கைஸ். ஆமாம், நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஆமாம், என்ன no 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 no, நீங்களும் நான் சப்போர்ட் பண்ணுங்க, சாப்பிடுங்க, சரிங்களா? அப்புறம் சொல்லுங்க நண்பர்களே, நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்பை பார்த்துக்கோங்க நண்பர்களே, சரிங்களா? சரியா? மொத ஒரு ரவுண்டு சாப்பிட்டுட்டாங்க, இப்போ அடுத்த ரவுண்டு சாப்பிட்றாங்க பாருங்க. இட்லி வித் சம்பார்.
நான் அங்க வந்து நாலு இட்லி தான் சாப்பிட்டேன், வயிறு முட்டல. பொடி வச்சிருக்காங்க, சட்னி வச்சிருக்காங்க.
நிறைய வச்சிருக்காங்க.
ஃபேமஸான இட்லி தள்ளுவண்டி கடை, தள்ளுவண்டி இட்லி கடை.
எஸ், ஆமாம் கைஸ், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கீழே உட்காந்துருந்தோம். அப்போ சடனாக நம்மளுக்கு வந்துட்டு ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வந்த உடனே அக்கா வந்துட்டு அதுக்கு முன்னாடி சாப்பாடு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ட்ரெயின் வந்தோடனே சாப்பிட முடியல, தென் பார்சல் பண்ணிட்டு திருப்பியும் ட்ரெயினில் உட்காந்து பாவம் சாப்பிட்றாங்க.
நானா பார்சல் பண்ணா நீ தான் எடுத்து பா வச்சு கூட்டு வந்துட்ட. நீ சாப்பிட்டு எடுத்து அங்கே உட்கார்ந்து அந்த தாத்தா சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க ட்ரெயின் நிற்கும் சொன்னாரு.
பாருங்க நண்பர்களே. ஆ ஓகே ஓகே.
எந்த ஊரு? வாஞ்சியா? வாஞ்சி வாஞ்சி. ஒரு ஆள் கூட இல்லை.